ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சுங்குடி காட்டன் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனில் இருக்குங்க. ஆனால் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அது சுங்குடி காட்டன் சாரி, அதனால தான். இன்றைக்கி இந்த எந்த மாதிரி சாரி சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க சுங்குடி சாரி கலெக்ஷன். ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் முடியும் இருக்குது பார்த்தீங்களா. எல்லாம் நல்லா டார்க் கலர்ஸ் தான் உங்களுக்கு. இதெல்லாம் வெறும் சாரி மட்டும்தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன்ட்டி டூ. தீப்டி கலரில் பார்த்தீங்களா, அது வந்து அறநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா. நம்ம எப்பயும் சொல்லதான், தீபாவளி நாள், திருவிழா நாளும், பொங்கல் நாளும், ரம்ஜான் நாளும், கிறிஸ்மஸ் நாள் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது. நெக்ஸ்ட் பார்க்குற இது பார்த்தீங்கன்னாக்கு எல்லாமே இதில் போட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கு நானூறுரூவாலேருந்து அறநூறுவா போட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் எடுத்து பார்க்கணும். அதில் போட்டுருக்கிறது காட்டிலும் விலை கம்மியாகவும் இருக்கும், கூடுதலாகவும் இருக்கும். இப்போ பார்க்குறது சிக்ஸ் not seven எடுத்து பார்த்தா தெரியுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் not four. இது ஆனால் இது மெட்டீரியல் நல்லாயிருக்கும், அதனால தான் அந்த இது செவன் ஹண்ட்ரட் நைன்டீன். இது சிக்ஸ் செவன்ட்டி டூ தான். முதல்ல பார்த்தோமா அதுதான் சிக்ஸ் செவன்ட்டி டூ தான். இது ஃபோர் நைன்ட்டி எயிட். பிங்க் பார்க்குறீங்களா, இது ஃபோர் நைன்ட்டி எயிட். நான் சொன்ன பார்த்தாங்களா, போட்டது காட்டில் விலை கூட இருக்கும், குறவாக இருக்கும். எப்பயுமே இந்த மாதிரி வச்சுருந்தா எடுத்து பார்க்கணும். இது ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டின் தான். நல்லா இருக்கு பார்த்தீங்க, அழகாக இருக்கும். நல்லா ஒரு பட்டு மாதிரி ஒரு பார்டர் கொடுத்துட்டு சாண்டல் கலரில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது ஃபோர் நைன்ட்டி எயிட். இந்த கோயிலுக்கெல்லாம் கட்டிட்டு போகிறாங்க அந்த மாதிரி இதுலேயும் சுங்குடி காட்டன் இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த வாடாமல்லி கலர் அறநூற்றி நாலு ரூபா, சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபோரு. இது சிக்ஸ் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி டூ. இப்போ பார்க்குறது தீப்டி colour. On camera off camera வந்த எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸ்ங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் நைன்ட்டி செவன். இது பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் நல்லாயிருக்கும், காட்டன் வந்து சூப்பராக இருக்கும். இது அறநூற்றி இருபத்தி ரெண்டு. ஏன்னா நல்ல காட்டன், ஒரிஜினல் காட்டன் வந்து விலை அதிகமாக தான் இருக்கும் உங்களுக்கு. இது சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன்ட்டி டூ. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து எங்கே வந்து சாரி நேராலும் அங்கேயே வீடியோலாம் போட்டுருக்கோம், பார்த்துருப்பீங்க. அது விலை அதிகமாக தான் இருக்கும். இது சிக்ஸ் எயிட்டி. அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து அதில் போட்டுக்க காட்டில் அவங்க குறைச்சி கொடுக்குற ரேட்டு தான் இந்த ரேட்டு. கலர்ஸ் எல்லாம் நான் சொன்ன மாதிரி டார்க் கலர்ஸையும் அந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி சாரி தான். செங்குடி காட்டன் நல்லா இருக்கும். மெட்டீரியல் மாதிரி எடுத்துக்கிட்டாக்கி இதில் வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு கலர் ப்ளவுஸ் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். கான்ட்ராஸ்ட் கலராக கூட போடலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்குறது சிக்ஸ் எயிட்டி. நல்லா இருந்துச்சு இந்த கலர் பார்க்குறதுக்கேவும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் நைன்ட்டி செவன். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இன்றைக்கி நான் சின்ன வீடியோ தான் போட்டேன். இன்றைக்கி கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க, நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற சொன்னால் எப்பயும் சொல்லுதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான சாரீஸில் வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.